வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசு வெளியிட்ட ஐந்து முக்கியமான அறிவிப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது என்ன அறிவிப்பு, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் பண்ணும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா, கலைஞர் MagalirUrimaiThogai திட்டத்தில் தகுதியுள்ள பெண்களின் வங்கி கணக்கில் மாதம் ரூபாய் ஆயிரம் வரவு வைக்கப்படுகிறது. இந்நிலையில் MagalirUrimaiThogai திட்டத்தில் இருந்து சுமார் பதினைந்தாயிரம் பெண்களின் பெயர் நீக்கப்பட உள்ளது. அதாவது அரசு ஊழியரின் குடும்பத்தினர் இத்திட்டத்தில் பயனாளியாக இருக்க முடியாது என ஏற்கனவே அறிவித்திருந்த நிலையில் அண்மையில் டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி உள்ளிட்ட அரசு தேர்வுகள் மூலம் பணியில் சேர்ந்த படி பதினைந்தாயிரம் பேரின் குடும்பத்தினர் இந்த திட்டத்தில் இருந்து நீக்கப்பட உள்ளனர். இதில் திருமணமாகாத அரசு ஊழியராக இருந்தாலும் அவர் இடம்பெற்றுள்ள ரேஷன் அட்டைகள் நீக்கப்பட உள்ளது. இரண்டாவது அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா, சுபமுகூர்த்த தினத்தை முன்னிட்டு ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று அனைத்து சார் பதிவாளர் அலுவலகங்களும் கூடுதல் டோக்கன்கள் ஒதுக்கீடு செய்ய பத்திரப்பதிவுத்துறை உத்தரவிட்டுள்ளது. மூன்றாவது அறிவிப்பு பார்த்தீங்கன்னா, சமையல் எண்ணெய் விலையை குறைக்கும் வகையில் கச்சா எண்ணெய் மீதான அடிப்படை சுங்க வரியை மத்திய அரசு பத்து பர்சன்ட் குறைக்க உள்ளது. இன்று முதல் இந்த நடவடிக்கை அமலுக்கு வரும் என கூறப்பட்டுள்ள நிலையில் பாம் ஆயில், சோயா எண்ணெய் மற்றும் சூரியகாந்தி எண்ணெய் ஆகியவை மிகவும் மலிவு விலை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த அறிவிப்பு, இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் தேர்வு முடிவுகள் வரும் பதினாலாம் தேதி வெளியாக உள்ளது. இந்நிலையில் அதற்கு முன்கூட்டியே இளங்கலை மருத்துவ மற்றும் பல் மருத்துவ படிப்புகளுக்காக விண்ணப்பிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி எம்பிபிஎஸ், பிடிஎஸ் படிப்புகளுக்கு நாளை முதல் விண்ணப்பிக்கலாம் என்று கூறப்பட்டுள்ளது. தேர்வு முடிவுகள் வெளியாவதில் தாமதமாவதால் விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் குறைவதை தவிர்க்கவே இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னா, தட்கல் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்ய இனி இ ஆதார் அங்கீகாரம் வேண்டும் என்றும் இ ஆதார் வெரிஃபிகேஷன் மூலம் உண்மையான பயனாளர்கள் மட்டுமே தட்கல் டிக்கெட் புக்கிங் செய்ய முடியும் என்பதால் இந்த நடைமுறை கொண்டு வரப்படுகிறது என்று ரயில்வே அமைச்சர் கூறியுள்ளார். ஓகே நண்பர்களே, இது போன்ற முக்கியமான தகவல் பற்றி தெரியணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.